அஹ் நாளைய தினம் விஜயதசமி. விஜயதசமியை எப்படியெல்லாம் சிறப்பா கொண்டாடுவது மக்களுக்கு அதீத பலனை கொடுக்கும்?
விஜயதசமி, விஜயம்னா வந்து பார்க்கறது, விஜயம் பண்றது, ஒரு இடத்துக்கு மூவ் ஆன் ஆகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றியை கொண்டாடுறது, மன்னர் விஜயம் போல பத்து நாட்கள், அந்த ஒன்பது நாட்கள் அம்பாள் வந்து அந்த அசுரர்களோட போராடி பத்தாம் நாள் ஜெயிக்கிறார். அதே போல நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகளா இருந்தாலும்
விஜயதசமி அன்னைக்கு அது ஒரு வெற்றி திருநாள். ஸோ எல்லா விதமான நல்ல காரியங்களும் அன்னைக்கு நீங்க துவங்கலாம். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணலாம்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
நாளைய தினம் விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே வெற்றி திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஜயதசமி அன்று வேற என்னென்னலாம் நம்ம செஞ்சா நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கறது தான் சாய் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு நமக்கு சொல்ல போறாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க ஜி, அஹ் நாளைய தினம் விஜயதசமி. விஜயதசமியை எப்படியெல்லாம் சிறப்பா கொண்டாடுவது மக்களுக்கு அதீத பலனை கொடுக்கும்?
ஸோ நீங்கள் எப்போ கேள்வி கேட்டாலும், எந்த இடத்துல வச்சு கேள்வி கேட்டாலும், எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும், அது குடியிலா இருந்தாலும் ஆசிரமமாக இருந்தாலும், எங்கே கேள்வி கேட்டாலும், எப்போ எழுப்பி கேள்வி கேட்டாலும் குருவோட அந்த வணக்கம் இல்லாமல் கேள்விக்கான பதில் இல்லைங்க.
குரு வணக்கம் தான். ம்.
ஸோ எதனாலனா ஈன்றெடுத்த தாயே குருவாக கிடைக்கிறதும், குருவே வந்து பார்த்தீங்கன்னா சகல விஷயத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு நபராக கிடைக்கிறதும் எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தினால நான் மட்டும்தான் உங்களால் எனக்கு சொல்ல முடியுது. ஸோ அவங்கள வணங்கிட்டு நான் வந்துட்டு சொல்கிறேன். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில, சித்தர் வழிகாட்டுதல, குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த, அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி, ஸோ அவங்களோட வணக்கத்தை பார்த்தாச்சு. இப்போ அந்த இதை சொல்றேன். விஜய தசமி, விஜயம்னா வந்து பார்க்கறது, விஜயம் பண்றது, ஒரு இடத்துக்கு மூவ் ஆன் ஆகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றியை கொண்டாடுறது, மன்னர் விஜயம், சுவாமிகள் விஜயம் அப்படின்னு நம்ம கேள்விப்போம் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது சுவாமிகள் விஜயம்னா அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வரப்போறாரு, எத்தனாம் தேதி வரப்போறாரு, என்ன பண்ண போறாரு. விஜய தசமி, தசம்னா பத்துன்னு அர்த்தம். அப்போ ஒன்பது நாட்கள் சண்டை போட்ட அம்பாள் பத்தாவது நாள் ஜெயிக்கிறதா விஜய தசமி அப்படின்னா. அப்போ அந்த ஜெயிக்கக்கூடிய அந்த நாளை நம்ம எல்லாருமே கொண்டாடணும். இப்போ அம்பாள் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அம்பாள்னா சக்தி.
மறைபொருள், அதாவது ஒரு உடம்பு இருக்கு, இந்த உடம்புக்குள்ள ஆன்மா இருக்கு, இந்த உடம்புக்குள்ள வந்து ஒளி சொரூபம் இருக்கு, இந்த உடம்புக்குள்ள தசை நார்கள் இருக்கு, இந்த உடம்புக்குள்ள ரத்த நாணங்கள் இருக்கு, இதுல நர்வ்ஸ் இருக்கு. ஸோ இந்த நரம்பு இந்த நரம்பு கூட கனெக்ட் ஆயிருக்குன்னு கூட நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஒரு டாக்டரே சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, வேர்ல்டு டிஃபிகல்ட்டான மிஷின் எதுன்னு கேட்டா மனுஷனோட உடம்பு.
தெரியாது, தெரியாது. உண்ம.
எதனாலனா தொப்புள் கொடி முதல்ல உருவாகுது, ஆனா வந்து உயிர் அங்க இல்லை, மூளையிலேயும் உயிர் இல்லை. ஏன்னா பிரெயின் டெட்டு அப்படின்னு சொன்னா கூட அந்த இது வந்து கோமால படுத்துடுறாங்க, ஆனாலும் உயிர் ஓட்டம் இருந்துட்டே இருக்கு.
ம். ம், ம்.
அந்த பீனியல் கிளாண்டுன்ற அந்த பட்டாணி சைஸ்ல நம்ம உயிர் இருக்கு, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் கிராம்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப டிஃபிகல்ட்டான, ரொம்ப காம்ப்ளிகேட்டான, இவங்க பிழைக்க மாட்டாங்கன்னுவாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா பிழைச்சி ஒரு அஞ்சு வருஷம் இருப்பாங்க, இவங்க பிழைப்பாங்கன்னாங்க.
பொழச்சிருவாங்க.
ஏன்னா கோவிட் டைம்ல நம்ம பார்த்ததுனால சொல்றது.
ம், ம்.
ஸோ அதே போல பத்து நாட்கள், அந்த ஒன்பது நாட்கள் அம்பாள் வந்து அந்த அசுரர்களோட போராடி பத்தாம் நாள் ஜெயிக்கிறார். அதே போல நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகளா இருந்தாலும், நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், அதாவது மறைமுக எதிரிகள், அதாவது நம்மளோட ஆஹ் ஐந்து விதமான துர்குணம் கொண்ட எதிரி சொன்ன காம, குரோத, மோக, லோக, மதாட்சம், இதான் ஐந்து விதமான துர்குணங்கள் கொண்ட எதிரி. இதை வெல்றதுதான் ரொம்ப கஷ்டம். முதல்ல நம்ம நம்மளை வெல்லணும், அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
நம்மளை நம்ம வெல்லவே முடியாது. எதனாலனா ஆசையின் வசையப்பட்டவன் தான் மனிதன், கோபத்தின் வயப்பட்டவன் மனிதன், ஆஹ் இன்ப துன்பத்துக்கு வந்து வயப்பட்டவன் தான் மனிதன். எதுலையுமே நம்ம வந்து பட்டும் படாம இருக்க முடியாது.
இரு ஆமா, ஆமா.
எப்படின்னா அந்த தாமரை இலை மாதிரி வாழ முடியாது.
தாமரையில தண்ணி மாரி தான்.
அது சித்தர் வாழ்க்கை, அது வந்து ரிஷிகள் வாழ்க்கைன்னு சொன்னாலும் நம்மளும் அதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்க முடியலை. ஸோ இந்த நாளில் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வாழ்க்கையில வெற்றிகள் வரணும் அப்படின்னும் பொழுது அந்த நாள் குழந்தைகளை உட்கார வச்சு கல்வியில நீ சிறந்து விளங்கணும், விஜய் பவ ஆசீர்வாதம் வாங்கி, அதாவது முதல் நாள் வந்து நம்ம சரஸ்வதி பூஜை பண்ணியாச்சு, அடுத்த நாள் அந்த பூஜை ரூம்ல குழந்தைங்களை கூப்பிட்டு அந்த புஸ்தகத்தை எடுத்து விஜய் பவன் ஆசீர்வாதம் வாங்கி கொடுக்கணும்.
ம், ம். ம். குடுத்துடணும்.
அந்த திருநீரோ குங்குமத்தை இட்டு கொடுக்கணும்.
ஓகே, ஓகே.
அப்ப என்ன ஆகும்னா அந்த குழந்தைகள் அந்த கல்வியில நல்லா சிறந்து வெற்றிகள் மேல் வெற்றியில குவிப்பாங்க. சில பேர் ஸ்போர்ட்ஸ்ல இருப்பாங்க, அத்லட்டா இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சாதிக்கணும்னு துடிப்பாங்க.
ம்.
அவங்கெல்லாம் அந்த நாள்ல அவங்க வீட்டு பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி விஜய் பவன் நீட்டமா இழுக்கணும். இப்படி நம்ம இப்படி வைக்க கூடாது, வெற்றி திலகம்ன்ற மாதிரி நீட்டமா வச்சு விடணும்.
ம். அந்த வெற்றி திலகம் மாதிரி.
இப்ப திருமணம் ஆகல, குழந்தை பேர் இல்லை, அவங்கெல்லாமே கூட இந்த வயதுல மூர்த்தவங்க, நல்ல அனுபவம் உள்ளவங்க, நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க காலில் விழுந்து இன்னைக்கு நாள்ல என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, எனக்கு க இது இன்னும் கிடைக்கல அப்படின்னா விஜய் பவ, வேற எதுவும் வேணாம், விஜய் பவன் சொல்லி அந்த நெற்றி திலகம் குங்குமத்துல இட்டு விட்டுட்டாங்கன்னா அந்த சக்தி தேவியானவள் உள்ள ஆட்கொள்வா.
ம். அது மெயினா சொல்லணும். ம், ம்.
ஏன்னா இது வந்து அக்னின்னு சொல்லுவாங்க, அக்னின்னா இது யான்னு சொல்லுவாங்க. அந்த யா எப்படி இருக்குன்னா திரிசூல வடிவில் இருக்கும். ஸோ உங்களுக்கு தொடர்ந்து வெற்றிகளை உங்களுக்குள்ள ஆழ் மனசுல அது விதைச்சிரும், வந்து வந்துடும். அதே போல நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு கோல் ஒன்று இருக்கும். என்ன கோல்னா தங்கம் வெள்ளி சேர்க்கறது.
ம்.
ஸோ ஏன்னா குழந்தை பெண் குழந்தைய பொறுத்து வச்சிருக்கான், ஒண்ணுமே சேர்த்து வைக்கல அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ அவங்க அந்த நாளில் முடிஞ்சா ஒரு கிராம், அரை கிராம், கால் கிராம் ஏதோ ஒரு தங்கம் அன்னைக்கு வாங்கி வீட்டில் அம்மா உன் அருளால் நான் சேர்க்க போகிறேன், நான் தொடர்ந்து தங்கம் சேர்க்கணும், தொடர்ந்து நான் வெள்ளி சேர்க்கணும்.
ம், ம்.
ஏன்னா வெள்ளி ரேட்டு கம்மி தான் உங்களுக்கு தங்கத்தை கம்பேர் பண்ணும்போது.
ஆமா. வெள்ளி கூட வாங்கலாம்.
ஆனால் வந்து அதுவும் மூவ் ஆன் ஆகிட்டே தான் இருக்குது. அது ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு.
ஏறிட்டு தான் இருக்கு.
தங்கத்தோட வரலனா கூட ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ நிறைய வெள்ளிகள் சேர்த்தா கூட அதை போட்டுட்டு கூட நம்ம தங்கம் எடுக்க முடியும்.
தங்கம் வாங்கிக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி தங்கமோ வெள்ளியோ வாங்கிட்டு வந்து அம்பாளோட இடத்துல பூஜை பண்றது, இல்லை வெள்ளி விளக்கு வாங்கி வைக்கிறது, ஏதாவது ஒரு பொருள், ஒரு காயினோ ஏதோ ஒரு ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து அதே போல அந்த இதுல அதை விஜய் பவன் அதுக்கு திலகம் விட்டு மனசார பூஜை பண்ணி அவங்களோட பணம் புழங்குற இடத்துல கொண்டு போய் வைக்கிறது. சில பேருக்கு பண விஷயங்கள் வந்து தட்டுப்பாடா இருக்கும், வியாபாரங்கள் தட்டுப்பாடா இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா அந்த சரஸ்வதி பூஜையில அவங்களோட பொருட்களை வந்து எடுத்தாங்களே அன்னைக்கு அன்னைக்காவது போய் வர கொஞ்சம் வேலை பார்க்கணும்,
வேலை செய்யணும். ஸோ அதான் விஜயதசமி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடணும்.
ஸ்டார்ட் பண்ணி விட்டுறணும். ஸோ அப்படி பண்ணும் பொழுது அந்த வேலைகள் வெற்றிகரமா தொடர்ந்து மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கும். நிறைய பேர் அதனால தான் பார்த்தீங்கன்னா விஜயதசமியில எடுத்துட்டு வந்து குழந்தைங்களை ஸ்கூல்ல சேருங்க, அட்மிஷன் ஓப்பன் அப்படி.
அட்மிஷன்லாம் ஆமா, ஆமா.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் கட்டா நிலைன்னு சொல்லுவாங்க. அதாவது பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாசம் இது கிளாஸ் போயிட்டு இருக்கும்.
ம்.
ஆனா இந்த இடத்துல போய் சேர்க்கிறேன் எதனாலனா அந்த நாள்ல சேர்த்துட்டோம்னா அந்த பையன் படிப்பா, அந்த பொண்ணு படிப்பா, டேலண்டான இது வந்துடும்.
நல்ல ஒரு டேலண்டா வந்துருவாங்க.
ஏன்னா அன்னைக்கு தான் ஆ போட்டு எல்லாம் பண்ணி சேர்த்துருவாங்க.
ம்.
இந்த டைமிங் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மூணு நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் இந்த தசமி திதியே இருக்கு.
இருக்கு. ஓகே.
இந்த ஜென்ரலாவே நம்ம மனுஷங்களோட மைண்ட்ல வந்து அஷ்டமி நவமினாலே ஆகவே ஆகாது.
ம்.
ஆனா அதை மாத்துறதுக்கு இறைவன் பாருங்க, எந்த ஒரு கெட்டதுலயும் ஒரு நல்லது இருக்கு அப்படின்றத வந்து இது பண்றாங்க.
ம்.
ஸோ அந்த தன்மை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஜயதசமி. ஸோ இந்த தசமி நாள்ல நல்ல மனதார வேண்டி வந்து எந்த காரியத்தை நம்ம தொடங்கினாலும் வெற்றிகள் மட்டுமே குவிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கிடைக்கும்.
கண்டிப்பா மூணு நாற்பத்தஞ்சுக்குள்ள தங்கமோ இல்லை வெள்ளியோ வாங்கி நான் வாங்கிட்டேன்டா, இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில தங்கம் வெள்ளி சேர்ந்துட்டே வெற்றி மேல வெற்றி குவிஞ்சுக்கிட்டே தான்டா இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட வாங்கணும் மூணு நாற்பத்தஞ்சுக்குள்ள.
வெற்றி தான். பாசிட்டிவிட்டியோட வாங்கணும். Okay, okay. ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா கொடுத்தீங்க இந்த விஜயதசமிக்கு. விஜயதசமி அன்று தங்கம் வாங்குவது எவ்வளவு சிறப்பு அப்படின்றது இந்த பதிவின் வாயிலாக உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ விஜயதசமி அன்னைக்கு அது ஒரு வெற்றி திருநாள். ஸோ எல்லா விதமான நல்ல காரியங்களும் அன்னைக்கு நீங்க துவங்கலாம். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணலாம். குழந்தைகளை பள்ளிக்கு சேர்க்கணும் அப்படின்னாலும் சேர்க்கலாம். ஸோ அந்த த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ள நீங்க வந்து பண்ணிடுறது சிறப்பு. ஏன்னா அதோட அந்த திதி வந்து முடியுது. ஸோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருந்தா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சிருஷ்டி ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.